தேரான் தெளிவும் தெளிந்தான் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்கின்றான் வள்ளுவன். ஒரு விஷயத்தை ஆராயாமல் ஆய்வு செய்யாமல் முடிவு செய்வதும், முடிவு செய்த பிறகு அதை குறித்து ஆராய்வதும் தீரா இடும்பு என்கின்றான் வள்ளுவன். தீரா இடும்புன்னா காலம் பூரா தலைவலி தான். இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும், கல்விக்கு மட்டுமல்ல எல்லாவற்றுக்கும் பொருந்தும். எனவே ஒன்றை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு அதை நாம் மிக ஆழமாக ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் தேர்ந்தெடுக்கலாமா? இந்த படிப்பு நமக்கு எதிர்காலத்துக்கு கை கொடுக்குமா? ஆனால் நாம் கல்வியை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால், மதிப்பெண்களை வைத்துக்கொண்டு கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடாது. இந்த மார்க் எடுத்துட்டேன் அதனால் எங்கே போகலாம் என்பதல்ல. எனக்கு ஒரு இலக்கு இருக்கும், நான் யாராக வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்ய வேண்டும். அது என் பெற்றோர்கள் திணிக்கக்கூடாது. நீ டாக்டர் தான் ஆகணும், நீ இன்ஜினியர் தான் ஆகணும், நீ அதுதான் ஆகணும். அவர்கள் வழிகாட்டலாம். ஆனால் மாணவர்களுடைய இயல்பும் தேட்டமும் ஒன்று இருக்கும். சிலருக்கு நன்றாக சில விஷயங்கள் வரும், இயல்பிலேயே அவர்களுக்கு தனித்திறமைகள் இருக்கும். பத்திரிகை துறையில் ஆர்வம் இருக்கும் சிலருக்கு, அவர்களை நீங்கள் டாக்டர் ஆகணும்லாம் நினைக்கக்கூடாது. சிலருக்கு வரலாற்று துறையில் ஆய்வு இருக்கும், அந்த வரலாற்று துறையிலே அவர்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அவர்களை நீங்கள் வேற துறையில போடக்கூடாது, நல்ல மார்க் எடுத்துட்டானே என்று. அப்படி போட்டால் என்னவென்று சொன்னால் வள்ளுவன் சொல்வதான் தீரா இடும்பு அது. அதற்கு பிறகு அவர்கள் யோசிப்பார்கள். சிலர் மருத்துவ மாணவர்களாக பெற்றோர்களுடைய நிர்பந்தத்தினால் மருத்துவ படிப்பை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் அவருடைய இயல்பான தேட்டம் வேறொன்றாக இருக்கும். அதனால் அவர் என்ன செய்கிறார்கள், மீண்டும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு எனக்கு சரி வராது, நான் என்னுடைய இன்ட்ரெஸ்டுக்குள்ள அந்த படிப்பை போய்விடுகிறேன் என்று. இன்னொன்று, கவர்ச்சியான படிப்புகளின் பக்கம் சென்று விடக்கூடாது. இன்றைக்கு ஏஐ என்று இருக்கிறது, செயற்கை நுண்ணறிவு நுண்ணறிவு குறித்தான எல்லாமே ரோபோக்கள் வந்து விட்டது. எல்லா துறையும் எடுக்கலாம். ஆனால் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த துறையை சம்பாதிப்பதற்கான கருவியாக பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். இன்னைக்கு என்ன படிக்கிறாங்க பார்க்குறாங்கன்னா அதில் எவ்வளோ கிடைக்கும், இந்த படிப்பு படித்தா வேலை கிடைக்குமா, இந்த படிப்பு கிடைச்சா எவ்வளோ சம்பாதிக்கலாம், இந்த சம்பாத்திய அளவுகோலிலே நீங்கள் கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடாது. அந்த கல்வியை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால், இது மக்களுக்கு சேவை செய்வதற்கான பயன் தரக்கூடிய வழியாக அமையும். அதே நேரத்தில் சம்பாதிப்பதற்கும் அதை பயன்படுத்திக் கொள்வதில் ஒன்று தவறில்லை. எனவே நாம் கல்வி நிலையங்களை தேர்ந்தெடுக்கும் போதும் அந்த கல்வி கட்டடங்களை பார்ப்பது, விளம்பரங்களை பார்ப்பது, கட்டடங்களோ விளம்பரங்களோ அல்ல, நல்ல ஆசிரியர்கள், தரமான கல்வி, ஒழுக்க சூழ்நிலை, இந்த கல்வி நிலையங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டும். அதே போல நல்ல மதிப்பெண் படித்தால், நல்ல மதிப்பெண்கள் எடுத்தால் இந்த படிப்பு தான் படிக்கணும்லாம் இல்லை.
ஏன் மார்க்க அறிஞராக இருப்பதற்கு அறிவு தேவையில்லையா? அதனை கீழே கிடக்குது அந்த கல்வி. நல்லா படிக்கிறவங்கெல்லாம் டாக்டர், இன்ஜினியர், அப்படி மதிப்பெண் குறைவு எடுத்தால் மதரசாவுக்கு அனுப்பு. இப்படி என்று நாம் மிக குறைந்தவர்களை, மதிப்பெண் எடுத்தவர்களை எல்லாம் மதரசாவுக்கு அனுப்ப வேண்டும் என்றெல்லாம் இல்லை. நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவர்களோடு மார்க்க அறிஞர்களாக வர வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய அறிஞர்களுக்கான தேட்டமும் தேக்கமும் இன்றைக்கு பெருமளவில் இருக்கிறது. அறிவிற் சிறந்த மாணவர்கள் தான் ஆய்வு மாணவர்கள் வருவார். குர்ஆனை சிந்திப்பதற்கும் இந்த சமுதாயத்தை லீட் வழி செய்வதற்கும் வழி நடத்துவதற்கும் கற்றறிந்த அறிஞர்கள் தேவை. எனவே நல்ல மதிப்பெண்கள் பெற்றால் அவர்களை சிறந்த ஆலிமாக மாற்றுவதில் ஒன்று தவறு ஒன்றும் இல்லை. எனவே நாம் எந்த கல்வியை தேர்ந்தெடுக்கிறோம் என்ற ஒரு தேர்வு நிலையை இந்த மாணவர்கள் சரியான முறையிலே கை கொள்ள வேண்டும். அதிலே அவர்கள் சில ஆலோசனைகளை பெற வேண்டும். பொதுவாக தேர்வு செய்வதற்கான பொதுவான விதிகளை நான் சொல்கின்றேன். இந்த விஷயம் மட்டுமல்ல, கணவன் மனைவியை தேர்ந்தெடுப்பது, மனைவி கணவனை தேர்ந்தெடுப்பது, ஒரு நல்ல வீடு வாங்க போறோம்னா வீடு கட்டடம் தேர்ந்தெடுப்பது, நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது, இப்படி வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தேர்ந்தெடுப்பதற்கு அடிப்படையான அளவுகோல் ஒன்று இருக்கிறது. என்ன அளவுகோல் என்று சொன்னால், எப்போதும் நல்லவற்றை தேர்ந்தெடுங்கள், தீயவற்றை ஒருபோதும் தேர்ந்தெடுக்காதீர்கள். நல்லவை உங்களுக்கு வருமானம் குறைவாக இருந்தாலும் சரி, நல்லவைக்கு கவர்ச்சி குறைவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருபோதும் தீயவற்றை தேர்ந்தெடுக்காதீர்கள். அது கம்மியாக இருந்தால் நல்லவற்றை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நேரான பாதையை தேர்ந்தெடுங்கள், குறுக்கு வழியை ஒருபோதும் தேர்ந்தெடுக்காதீர்கள். குறுக்கு வழி ரொம்ப இணைச்சு கிடக்கும், ரொம்ப சீக்கிரம் முன்னேறி முன்னேறி விடலாம், ஷார்ட்கட்டில் போயிடலாம். இன்றைக்கு எல்லாமே ஷார்ட்கட் தான். இந்த ஷார்ட்கட்டை வாழ்க்கையிலே தேர்ந்தெடுக்காதீர்கள். குல்ஹாதிஹி சபீல், நேரான பாதையை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் உங்களுக்கான பாதை, வாழ்வு பாதையை நேராக இருக்க வேண்டும். என்னுடைய உழைப்பு, என்னுடைய படிப்பு, என்னுடைய முயற்சிகள் எல்லாம் நேர்மையாக இருக்க வேண்டும். எனவே நேரான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது. அதே போல மன இச்சை, மனம் விரும்புவதெல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது. தேவைக்கான தேர்வுகள் இருக்க வேண்டும். எது நமக்கு வாழ்க்கைக்கு தேவையோ அதை குறித்தான தேர்வுகள் இருக்க வேண்டும். அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜிலே சில சம்பவங்கள் சொல்லும்போது, எனக்கு பாலும் மதுவும் கொடுக்கப்பட்டது, நான் பாலை தேர்ந்தெடுத்தேன் என்று சொல்கிறார்கள். எனவே நாம் மதுவின் பக்கம் சென்று விடக்கூடாது. மதுவும் பாலும் இருந்தால் பாலைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இது ஒரு ஐகான், ஒரு ஓமானம் தான், நல்லவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக. எனவே தேர்வு செய்யக்கூடிய நிலையிலே நாம் சரியான தேர்வை எடுக்கவில்லை என்று சொன்னால் காலம் முழுவதும் அது பிரச்சனையை தந்துவிடும். இது கல்விக்கு நான் சொன்னேன் சில விஷயங்கள், வழிகாட்டுதல்கள். அதே போல மார்க்கம் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டுதலை வழங்குகிறது. கணவன் மனைவியை தேர்ந்தெடுப்பது, மனைவி கணவனை தேர்ந்தெடுப்பது எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? நீங்கள் நான்கு அளவுகோலினால் நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்.
அழகுக்காக ஒரு அது ஒரு கேட்டகரி. நல்ல அழகான பெண்கள் வேண்டும், அழகான மாப்பிள்ளை வேண்டும், இது பார்ப்பது இயல்பு தான், பார்க்க தான் வேணும். அழகை ஒரு அளவுகோலாக வைத்துக் கொள்வோம். காசு இருக்கா, செல்வம் ஒரு அளவுகோல், பரம்பரை பாரம்பரியம் என்ன, ஃபேமிலி பேக்ரவுண்டு, குடும்ப பின்னணி, இந்த குடும்ப பின்னணி ஒரு அளவுகோலாக இருக்கும். இன்னொன்று ஒழுக்கம் நிறைந்த இறைவனை அஞ்சுகின்ற மார்க்கப்பற்று நிறைந்தவர்களை நீங்கள், அது ஒரு அளவுகோலாக இருக்கும். இந்த நான்கு அளவுகோலிலே மார்க்கப்பட்டுள்ளவரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். அதுதான் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி. பணம் இருக்கிறது, அழகு இருக்கிறது, எல்லாம் குடும்ப பின்னணி பக்காவா இருக்குது, ஈமான் இல்லை, அந்த குடும்பம் தீரா இடும்பு. அவர்கள் இந்த உலகத்திலும் இழிவு, மறு உலகத்திலும் அவர்களுக்கு அழிவு. எனவே அந்த தேர்விலே சரியான முறையில் இருக்க வேண்டும். நிறைய பேர் திருமணமான கொஞ்ச நாள்ல விவாகரத்துக்கு வந்து நிற்பாங்க. அவங்கள்ட்ட மறக்காம ஒரு கேள்வியை கேளுங்க. பெற்றோர்களை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது, அது இறைவன் நமக்கு கொடுக்கிறது. பிள்ளைகளை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது, நாம பெறுறது தான் நம்ம பிள்ளைகளை. சகோதர சகோதரிகளை நாம தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் சிலவற்றை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். எதையெல்லாம்? கணவனை நீங்க தேர்ந்தெடுக்க முடியும், மனைவியை தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கும் போது நீ மார்க்கப்பற்று என்ற அளவுகோலை வைத்திருந்தால் உனக்கு இந்த விவாகரத்து நிலை வந்திருக்கும். படிப்பை தானே பார்த்த, படிப்பு இருக்கு இல்லையா, படிப்பு குறைஞ்சிருச்சா, இந்த படித்த பொண்ணு வேணும்னு கேட்ட அந்த படிப்பு தான் எனக்கு இப்போதைக்கு டைவர்ஸ் பண்ற, படிப்பு போயிடுச்சா, அழகுல குறைஞ்சிட்டாளா இல்லையே, கல்யாணம் முடிச்சு ரெண்டு மாசம் தானே போச்சு, நாலு மாசம் தான் அழகு குறைஞ்சி போச்சா, அந்த அழகும் குறையில, நீ எதிர்பார்த்த படிப்பும் குறையில, ஃபேமிலி பேக்ரவுண்டு போயிடுச்சா, அதே ஃபேமிலி பேக்ரவுண்டு தானே. என்ன நீ உனக்கு நீ தேர்ந்தெடுப்பதில் கோட்டை விட்டு விட்டு எங்களை ஜமாத்தையும் அலக்களிக்கிறாய். எனவே தேர்ந்தெடுப்பதில் கவனம் வேண்டும். நல்ல வெள்ளை மாப்பிள்ளை தான் வேணும். நம்ம கருத்த மாப்பிள்ளைலாம் எங்க போறது? மாப்பிள்ளை கருப்பா இருப்பான், பொண்ணு வெள்ளை வேணும்னு கேட்பான். நீயே ஏன் என்ன நிறத்தில் ஒன்றும் இல்லை, குணத்தில் தான் இருக்கிறது. நிறம் எல்லாம் ஒன்றும் இல்லை. கருப்பனை விட வெள்ளனோ, வெள்ளனை விட கருப்பனோ சிறந்தவன் அல்ல. இன் ஆக்கிரமக்கும் இந்தல்லாஹியத்துக்காக்கும். உங்களில் சிறந்தவனை தேர்ந்தெடுப்பது என்று சொன்னால் இறைவனை அஞ்சுகின்ற அந்த மாப்பிள்ளை, இறைவனை அஞ்சுகின்ற அந்த ஒழுக்கமுள்ள பெண் தேர்ந்தெடுத்தால் எனக்கு இந்த உலக வாழ்க்கையிலும் என்னுடைய உடல் தேவைகளை நிறைவு செய்து விடுவாள், என்னுடைய பிள்ளைகளை நல்ல விதமாக வளர்த்து அவள் சுவனத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவளாக மாறிவிடுவாள். எனவே இந்த கணவன் மனைவியை தேர்ந்தெடுப்பதிலும் நீங்கள் மார்க்கப்பற்றை அளவுகோலாக வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் மார்க்கப்பட்டுள்ள பெண்களை, மார்க்கப்பட்டுள்ள மணமகன்களை சமுதாயத்தை உருவாக்க இருக்கும். எதுக்காக படிக்க வைக்கிறான்? இந்த படிக்க வச்சா ஈஸியாக பொண்ணு கிடைச்சிரும், இப்படி படிக்க வச்சா ஈஸியாக மாப்பிள்ளை கிடைச்சிரும். முன்னாடியெல்லாம் கப்ப மாப்பிள்ளை, வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு நல்ல மவுஸ் இருக்கும், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அங்கே வேலை வாய்ப்புகள் குறை என்பதனால். எனவே மாப்பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதற்கும் பெண் தேர் பெண்களை தேர்ந்தெடுப்பதற்கும், எனவே கல்வியை தேர்ந்தெடுப்பதற்கு சில அளவுகோலை நான் சொன்னேன். பணத்தை பிரதானமாக பார்க்காதீர்கள்.
உங்கள் டிக்னிட்டியை பார்க்காதீர்கள், மார்க்கை வைத்துக் கொண்டு தேர்ந்தெடுக்காதீர்கள், உங்களுக்கு பெற்றோர்களை திணிப்புக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள், கட்டிடங்களையும் விளம்பரங்களையும் பார்த்து தேர்ந்தெடுக்காதீர்கள். உங்கள் திறமைக்கும் தேவைக்குமான கல்வியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல மணமகனையும் மணமகளையும் தேர்ந்தெடுப்பதிலும் கூட நீங்கள் மார்க்கப்பற்று என்ற அந்த அளவுகோலை வைக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துவிடும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். இது வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அளவுகோல். இதை திருமறை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. நீங்கள் குர்ஆன்ல சர்ச்சில் நண்பர்கள் என்று போட்டு பாருங்க, வரும். இறைவனையும் இறை தூதரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் உற்ற நண்பர்களாக்கி கொண்டவர்கள் மறுமையிலே வெற்றி பெற்றவர்களாக திகழ்வார்கள். உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்றால் நீங்கள் இறைவனையும் இறை தூதரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் நல்லவர்களை கூட வைத்துக் கொள்ளணும். நல்லவர்களை வைத்தால் நம்மை தட்டி கேட்பார்கள், குத்தி காட்டுவார்கள். குத்தி காட்டுறதுனா குத்தி காட்டி பேசுறது இல்லை, தவறான பாதையில போனா நீ போற பாதை சரியில்லைப்பா என்று இடித்துரைப்பார் இல்லா ஏமரா மன்னன். ஒரு ஆட்சியாளனுக்கு சரியான முறையிலே சுட்டி காட்ட வேண்டும் இல்லை என்று சொன்னால் கெடுப்பார் எல்லாரும் கெடும். அவனை கெடுக்கிறதுக்கு வேற ஆளே தேவையில்ல, அந்த ஆட்சி கெட்டுவிடும். எனவே ஆட்சிக்கு மட்டும் அரசுக்கு மட்டுமல்ல, நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். வாழ்க்கையிலே நாம் தேர்ந்தெடுக்கும் போதோ நமக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்கள், வழிகாட்டுதலை வழங்கக்கூடியவர்கள், இதுவும் இந்த தேர்வு முறையிலே பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல வழிகாட்டிகள் தேவை, நல்ல ஆலோசனை கொடுப்பவர்கள் தேவை. அவர்கள் சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களுடைய ஆதாயத்திற்காக நம்மை தளி தவறாக வழி வழிகாட்டக்கூடியவர்கள் இருக்காங்க. அவனுக்கு ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் கமிஷன் கிடைக்குங்கிறதுக்காக ஒன்றும் இல்லாத நிலத்தை ரயில்வே ஸ்டேஷன் இப்போ வந்துடும், விமான நிலையம் வந்துடும், தண்ணி இங்கே வந்துடும், அது வந்துடும், இது வாங்கி இந்த இடத்த வாங்க, இவனுக்கு ஒரு பத்து கம் பத்து பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கிடைக்குன்னா ஆச்சுங்க, ரெண்டு சீட்டு கிடைக்குங்கிறதுக்காக நீங்கள் தவறான ஆட்சியாளருக்காக நீங்கள் நான் உள்ள வாக்கு கேட்டு தெரியாதீர்கள். இந்த அளவுகோல் சரியான அளவுகோல் இல்லை. எங்கள் கட்சிக்கு வளரணும், எங்கள் கட்சிக்கு ரெண்டு சீட்டு தந்தாங்கிறனால அவன் புனிதன் ஆகிடுவான், சீட்டு தரலையா அவன் அயோக்கிய ஆகிடுவான். இது என்ன அளவுகோல்? இப்படியான அளவுகோல் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்க ஆதாயத்திற்காக நாளைக்கு கிடைக்கின்ற நிரந்தர மக்களை அலைக்கழிப்பிலே ஆழ்த்தி விடாதீர்கள். எனவே நீங்கள் சுய ஆதாயத்திற்காக வழிகாட்டக்கூடியவர்களை நீங்கள் வைத்து விடாதீர்கள். இஹ்லாஸாக நேர்மையாக வழிகாட்டக்கூடிய நல்ல வழிகாட்டிகளை வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை பயணத்தை திசை திருப்பக்கூடியவர்களிடம் நீங்கள் வழிகாட்டிகளாக வைத்துக் கொள்ளாதீர்கள். நல்ல கைடு. இதைத்தான் திருமறை நல்ல நண்பர்களை உற்ற நண்பர்களாக்கிக் கொள்ளுங்கள். நண்பர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் சில அளவுகோல்களை மார்க்கம் தருகிறது. தீய நண்பர்களை தேர்ந்தெடுத்து விட்டால் உங்களுடைய எதிர்காலம் பாழாகிவிடும். எல்லா தீய பழக்கத்திற்கும் காரணம் நண்பர்கள் தான். நல்ல நண்பர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சிகரெட் பிடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க, போதை பழக்கத்துக்கு ஆளாகிறது எப்படி வருது? ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஜாலியாக வா மாப்பிள்ள, ப்ரோ வா அப்படின்னா போயிடும். ப்ரோ தான் ப்ரோக்கன் ஆகிடும். ப்ரோன்னா அது ப்ரோ வாங்க, பங்கு வாங்க அப்படின்னு கூட்டு போயிடுவான் எங்கேயாவது. அது வாழ்க்கையே நம்மளை பங்கு போட்டு விடுவார். ஆக நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். தொழுகையாளிகளுடன் நீங்கள் யாரை பார்த்தால் இறை நினைவு வருகிறதோ அவனே நல்லவன், அவன் நல்ல நண்பன், அவனை அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்மை தொழுகையாளிகளாக ஆக்கக்கூடியவனாக, நம்மை உற்சாகமூட்டக்கூடியவனாக, நமக்கு நல்வழிப்படுத்தக்கூடியவனாக, இந்த உலகத்தில் சில லாபங்கள் சில இன்பங்களை அனுபவிப்பதற்கு இந்த நண்பர்கள் தேவைப்படுவார்கள். நாளை ஒரு கட்டம் வரும், அந்த கட்டத்திலே நாளை மறுமையில் அவர்கள் சொல்வார்களாம், அந்தோ உலகத்தில் இந்த நண்பனை, இந்த மனிதனை நான் நண்பனாக பெற்றிருக்க கூடாது, இவனை போய் நான் ஃப்ரெண்ட்ஸா வைத்து விட்டேனே, என்னை வழிகெடுத்து விட்டானே என்று அவர்கள் அந்த நாளிலே புலம்புவார்கள். அங்க புலம்பி என்ன பிரயோஜனம்? உலகத்திலே நீங்கள் நல்ல மனிதர்களை நீங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாமா? நண்பர்களிலேயே கெட்ட நண்பன் இருக்கிறான், யார் தெரியுமா? ஷைத்தான். திருமறை சொல்கிறது, வானத்திற்கும் பூமிக்கும் அளவுக்குமான இடைவெளி எனக்கும் அவனுக்குமாக இருந்திருக்க கூடாதா? இந்த ஷைத்தான் வழிகெடுத்துட்டானே என்ன, நல்லா தான் போறோம், நல்லா தான் இருக்கோம், நல்லது இருக்கு, நாம அப்படி என்று சொல்லி நம்மை சரியான முறையிலே நம்மை தட்டி காட்டுவதும் சுட்டி காட்டுவதும் இடித்துரைக்கக்கூடிய மனது. இந்த இடித்துரைக்கக்கூடிய மனது நல்ல நண்பன். ஜால்ற ஆளை வச்சுக்கிறே கூடாது. எல்லாம் சரிதாங்க, நம்ம அப்படித்தாங்க இருப்போம், நம்மளை யாருங்க ஜெயிக்க முடியும், நாம அப்படித்தாங்க, நம்ம இயக்கம் சூப்பருங்க, நம்ம இந்த மாதிரியான ஆட்களால் இயக்கமும் வளராது, எதுவுமே வளராது. என்னங்க இப்படி போதே, இந்த பாதை சரிதானா? எனவே புகழக்கூடியவர்கள் பாராட்ட வேண்டிய நேரத்தில் பாராட்ட வேண்டும், தட்டி காட்ட வேண்டிய நேரத்திலே தட்டி கொடுக்க வேண்டும், கொட்டி காட்ட வேண்டிய நேரத்தில் கொட்டி காட்ட வேண்டும். அதான் நல்ல நண்பன். ஆனால் சில பேர் என்ன செய்வான்றா, நான் நிறைய பேரை பார்க்குறேன், பெரும் பெரும் பணக்காரர்கள்லாம் சுற்றிலும் நல்ல ஜால்ராக்களை வச்சுக்குவாங்க. அவர்களும் இவர்களுக்கு தேர்ந்தெடுக்க ஜால்ராவை தட்டிக்கிட்டே இருப்பான். ஹாஜியார் ஹாஜியார் வாய்ப்பாய் ஹாஜியார், வள்ளலே, அவரே இவரே என்று அவர்களை புகழ்ந்து அவர்களுக்கு பக்கத்தில் வைத்துக் கொள்ள, அவர்களை சுட்டி காட்ட வேண்டும், நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. எனவே நல்ல நண்பர்களை அருகில் வைத்துக் கொண்டால்தான் நம்முடைய வாழ்வு, இந்த வாழ்வும் சிறக்கும், மறுவாழ்வும் சிறக்கும். எனவே நல்ல நண்பர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடைய நண்பர்கள் யார் என்பதையும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். தவறான பழக்கம் கொண்டவர்களால் உள்ளே வந்து விட்டது என்று சொன்னால் பிள்ளைகளுடைய எதிர்காலமும் தவறான ஒரு திசையை நோக்கி சென்றுவிடும். எனவே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பது. அடுத்து நாம் நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த எலெக்ஷன் வந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த தேர்வு முறையினால் இந்த விகிதாச்சார முறையின்படி தேர்வு நடக்கணும். இன்றைக்கு அப்படி நடப்பதில்லை.
சின்ன ஒரு மெஜாரிட்டி என்ற அடிப்படையிலே, வாக்கு விகிதத்தின் அடிப்படையில், இருப்பதில் பெஸ்ட் ஜனநாயகம் என்ற அடிப்படையில் ஜனநாயக முறையில் நாம் ஓட்டு எடு ஓட்டு போடுகிறோம். ஆனால் வாக்காளர்கள் காசு வாங்கிட்டு வாக்கு போடுறதும், கட்சி சார்ந்து நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நல்லவர்களை பதவியிலே அமர்த்துங்கள். பதவிக்கு ஆட்சி ஆசைப்படுபவர்களை பதவியில் அமர்த்தாதீர்கள். நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதினால் நம்முடைய பகுதியும் நல்லா இருக்கும். நல்ல செய்வான், நல்ல ரோடு போடுவான், நல்ல வசதிகளை செய்து தருவான், நல்ல ஏற்பாடுகளை செய்தான். ஆனால் தீய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து விட்டால் என்ன பாடுபடும், ஒரு நாட்டே நாசமாக்கிடுவான். சட்டங்களை மாற்றி விடுவார்கள், திட்டங்களை மாற்றி விடுவார்கள், இருப்பதெல்லாம் சுரண்டி கொண்டு போயிடுவான். நாட்டினுடைய வளமும் எதிர்காலமும் நாசமாகிவிடும். எனவே நாம சார்ந்திருக்கிற கட்சி, நம்மளுடைய ஆதாயம், நமக்கு காசு கிடைக்கும் என்று தீயவர்களை தேர்ந்தெடுத்து விடக்கூடாது. நல்லவர்களை பதவியில் அமர்த்துங்கள், நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். ஆக நல்லவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இறுதியாக நாம் ஒன்றை தேர்ந்தெடுத்தால் தேர்ந்தெடுத்துட்டோம், அதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒன்றை தேர்ந்தெடுத்து விட்டு நாம் ஒன்றை தேர்ந்தெடுத்து அப்படியா இப்படியா, ரெண்டாவது பகுதி தேரான் தெளிவும் தெளிந்தான் ஐயரவும். ஐயோ அந்த பொண்ணை பார்த்துருக்கலாமோ, இந்த மாப்பிள்ளையை பார்த்துருக்கலாமோ, இந்த காலேஜுக்கு போயிருக்கலாமோ, அந்த குரூப் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நீங்கள் போகின்ற பாதையே உங்களுக்கு குழப்பிவிடும். இதுதான் இந்த பாதை தான் கரெக்டு, அதில் போயிடும். அதில் நீங்கள் சரியான முறையில் அதில் நீங்கள் உங்களுடைய பயணத்தை திறம்பட செலுத்த வேண்டும். அதே போல் ஒன்றை தேர்ந்தெடுத்து விட்டு சும்மா இருந்தாலும் வெற்றி பெற முடியாது. அதில் கடின உழைப்பை நீங்கள் செலுத்த வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும். அந்த தேர்வுக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் உழைப்பையும் செலுத்த வேண்டும். அது கல்வியிலையும் சரி, எல்லா துறைகளிலும் சரி, கடினமான உழைப்பை நீங்கள் செலுத்த வேண்டும். பொறுமை. நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைத்து விடாது. அந்த வெற்றி கோட்டை எட்டும் வரைக்குமாக நீங்கள் பொறுமையாக நிதானமாக அந்த பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்த விஷயத்தை நீங்கள் அணுகுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்திலே ஒன்றை தேர்ந்தெடுத்து விட்டோம் என்பதற்காக இறுதி வரை அதில் தான் உறுதியாக இருக்கணும் என்பதெல்லாம் இல்லை, ஒரு சில விதிகளை தவிர. என்ன என்று சொன்னால், நான் ஒன்றை தேர்ந்தெடுத்தேன், அது சரியாக வரல, நானும் ஆய்வு செய்து தான் தேர்ந்தெடுத்தேன், ஆலோசனை செய்து தான் தேர்ந்தெடுத்தேன். ஆனால் கணவனை நல்ல ஆளுன்னு சொல்லி இல்லை, என்ன முடிஞ்சளவு விசாரித்தேன், தின்னு பார்த்தா வாங்க முடியும் வீட்டுக்காரனை, பார்க்குறோம் விசாரிக்கிறோம், நல்ல ஆளுன்னு சொல்கிறார், பாய் நல்லா சொன்னார், இவர் சொன்னார், ஆனால் சரியாக வரல குடும்பத்துக்குன்னா என்ன செய்யலாம்? அந்த தேர்வை ரத்து செய்வதற்கான உரிமையும் இஸ்லாம் வழங்குகிறது. ஒரு காலேஜுக்கு போயிட்டோம், அவ்வளோ போயிட்டோமே, உள்ள நுழைஞ்சிட்டோமே, ஃபீஸ் கட்டிட்டோமே, சரியில்லை அங்கே அப்படின்னா நீங்கள் வாங்கிவிட்டு இன்னொரு வாய்ப்பு சிறந்தது கிடைத்தால் அதையும் நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான, கணவன் சரியில்லை என்று சொன்னால் விவாகரத்து செய்துட்டு குலா வாங்கிவிட்டு இன்னொரு கணவனை தேர்ந்தெடுப்பதற்காக, மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு மனைவியை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதற்காக இதெல்லாம் எளிமையாக செய்வதல்ல, வேறு வழியே இல்லை. நீங்கள் அதில் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுத்ததில் உறுதியாக நிலைப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும், சரி செய்வதற்கான வழிகளை செய்ய வேண்டும். அது எல்லாவற்றையும் கடந்து இறுதியாக நம்ம தேர்ந்தெடுத்தோமே ஒரு வழியே இல்லை, இதில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் இருக்க வேண்டியதில்லை.
இறுதியாக வாழ்க்கையிலே நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தாலும் அதில் சில நன்மைகள் இருக்கும், தீமைகள் இருக்கும். ஆனால் ஒரு விஷய தேர்விலே கோட்டை விட்டால் உங்களுக்கு இந்த உலகிலும் அழிவு, மறு உலகிலும் இழிவு. என்னவென்று சொன்னால் இறைவனை தேர்ந்தெடுங்கள். என் இறைவன் யார்? என்னை படைத்தவன் யார்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் வானத்தின் பக்கம் தன்னுடைய பார்வையை உயர்த்தினார்கள். நட்சத்திரங்களா என் இறைவன்? இல்லை. மறைந்து போகக்கூடியது என் இறைவன் அல்ல. இந்த ஒளிரும் சந்திரனா? இல்லை, இதுவல்ல. பிரகாசிக்கின்ற சூரியனா? இல்லை. என் இறைவன் ஒருவன் தான், அவன் பக்கமே நான் மீளுகின்றேன். எனவே இறைவனை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் தன் அருளினால் அவன் நம்மை தேர்ந்தெடுக்கிறான், அவன் நம்மை தேர்ந்தெடுக்கிறான். ஆனால் அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. யாருக்கெல்லாம் ஹிதாயத் கிடைத்ததோ அவர்கள் சரியான முறையிலே இந்த பாதையிலே உறுதியாக நிற்க வேண்டும். இந்த தேர்வை நீங்கள் மாற்றவே கூடாது. இவர் ஒரே இறைவன் தான். அந்த இறைவனின் பக்கம் நீங்கள் தேர்ந்தெடுத்து உள்ளே வர வேண்டும். இது உண்மைதான், இதை மாற்றக்கூடாது. இறைவன் ஒருவன் என்பதிலே உறுதியாக நிற்க வேண்டும். அந்த இறைவன் எப்படிப்பட்டவன்? இறைவன் ஒருவனா ஒன்றுக்கும் அதிகமானவனா? என்னப்பா நீ ஒரு ச ஒரு ஜவுளி கடைக்கு போனால் ஒரு சேலை எடுக்கிறதுக்கு அவ்வளோ இந்த சேலை வருதா, இந்த பார்டர் இருக்கா, அந்த துணி என்ன ரேட்டு என்ன, ஜவுளி கடை எல்லாத்தையும் புரட்டி போட்டு வந்துடுறான் ஒரு சேலை எடுக்கிறதுக்கு, ஒரு சட்டை எடுக்கிறதுக்கு. ஆனால் உன் இறைவனை தேர்ந்தெடுப்பதற்கு நீ நேரம் கொடுக்க மாட்டாயா? வாசிக்க மாட்டாயா? சிந்திக்க மாட்டாயா? ஏதோ ஒரு மதத்தில் பிறந்துட்டோங்கிறதுக்காக அந்த மதத்தில் இருக்க வேண்டும் என்பது அல்ல. வழிகேட்டின் பக்கம் சென்று விடக்கூடாது, பல தெய்வ வழிபாட்டின் பக்கம் சென்று விடக்கூடாது, இறைவனை மறுத்து வாழக்கூடிய நாத்திகத்தின் பக்கம் சென்று விடக்கூடாது. ஒரே இறைவனின் பக்கம் திரும்புங்கள். உங்களை படைத்த ஒரே இறைவன் இருக்கின்றான். அதை நீங்கள் சிந்தித்து பார்த்து தேர்ந்தெடுங்கள், ஆய்வு செய்து பாருங்கள், குர்ஆனை படித்து பாருங்கள். எல்லாம் படிக்கலாம், முஸ்லிம்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லோருமே திருக்குர்ஆனை படித்து பாருங்கள். இறைவனை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் உங்கள் இறைவனை சரியான பாதையிலே நீங்கள் வாழ்க்கைக்கு பயணப்படுவதற்காக இறைவனை தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னால் நரகத்தின் பாதைக்கு உங்களுடைய வாழ்க்கை சென்றுவிடும். எனவே நீங்கள் தேர்ந்தெடுப்பதிலே மிக முக்கியமாக இறைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்ம முஸ்லீமாக பிறந்துட்டோம் அப்படி கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கோம் என்றெல்லாம் இல்லை. நாம் தேர்ந்தெடுத்து கொண்ட இறைவன் எப்படிப்பட்டவன், அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய வழி வழிபாடுகள் என்ன, அவனுக்கு உண்மையாக இருப்பது எப்படி, அந்த இறைவன் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்கான வழிகள் என்ன, இவற்றையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆக அன்பிற்கினிய தகவல் சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு சில வழிகாட்டுதலை உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த தேர்வு காலம் என்பது எலக் எலெக்ஷன் ஆகட்டும், எக்ஸாம் ஆகட்டும் முடிஞ்சிருச்சு. அடுத்த தேர்வு, அந்த தேர்வை எப்படி செய்ய வேண்டும், அந்த தேர்விலே என்னென்ன வழிமுறைகளை செய்ய வேண்டும், அதை நாம் கோட்டை விட்டால் என்னென்ன இழப்புகள் ஏற்படும், எப்படிப்பட்ட தேர்வு முறைகளை வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட நண்பர்களை வைத்துக் கொள்ள வேண்டும், தேர்வு முறைகளில் கோட்டை விட்டால் எத்தகைய இழப்புகள் ஏற்படும், தேர்வுகளிலே சிறந்த தேர்வு ஒரே இறைவனை தேர்ந்தெடுப்பது என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். இதை சிந்தித்து பார்த்து நல்ல வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுப்பதுடன் நாம் தேர்ந்தெடுத்த அந்த நல்ல பாதையை மற்ற மக்களுக்கும் வழிகாட்டக்கூடிய நல்ல வழிகாட்டிகளாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.